Welcome to MAANVI channel. Chitra பௌர்ணமியின் சிறப்புகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தமிழ் ஆண்டில் முதல் மாதமான சித்திரையில் வரும் பௌர்ணமி chithra pournami. மனிதராக பிறந்த அனைவரின் செயல்களையும் சித்திரகுப்தன் தான் கணக்கு வைத்துக் கொள்வார் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதம் வரும் பௌர்ணமியில் சித்திரகுப்தனை வணங்கும் நாள். மதுரையில் இது மிகவும் சிறப்பாக அனுசரிக்கப்படும். இந்த விழாவை யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்த நாயனாருக்காக கொண்டாடப்படுகிறார்கள். அவர் தங்களின் பாவ கணக்குகளை குறைத்து நற்குணங்களை அதிகமாக்குவார் என்பது நம்பிக்கை. செல்வம் வளம் தரும் சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தரை வணங்கி தானம் செய்தால் ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். சூரியனும் மறையும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள் இது. அதனால் அந்த எழிலை காண பலரும் கன்னியாகுமரிக்கு செல்வது உண்டு. இந்த நாளில்தான் அழகர் ஆற்றில் இறங்குவார். மக்கள் வைகை நதிக்கரையில் ஓரங்களிலெல்லாம் விழா கொண்டாடுவார்கள். குற்றாலத்தில் உள்ள செண்பகாதேவிக்கு சித்ரா பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். chithra pournami நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் ஆயுள் அதிகரிக்கும், ஆற்றல் கிடைக்கும். அதனால்தான் அனைவரும் கிரிவலம் செல்கிறார்கள். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று பல்வேறு பலன்களை அடைவார்கள். சித்திரகுப்தர் அவதரித்த நாள் என்பதால் சிறப்பு வாய்ந்த நாளாக போற்றப்படுகிறது. இத்தனை சிறப்பு நிறைந்த சித்ரா பௌர்ணமியில் விசேஷங்களில் ஒன்று சித்திரகுப்தர் வழிபாடு. பூலோகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் எழுதுபவர் சித்திரகுப்தர். பார்வதி தேவி வரைந்த சித்திரத்திலிருந்து பிறந்தவர் என்பதால் அவருக்கு சித்திரகுப்தர் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்து வணங்கினால் அவர் நமக்கு எளிய முறையில் சிவனருள் கிடைக்க வகை செய்வார் என்பது நம்பிக்கை. அந்த காலத்தில் சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில் ஓலைச்சுவடியில் சித்திரகுப்தன் படி அளக்க என்று எழுதி வைத்து வழிபடுவார்களாம். நாம் ஓலைச்சுவடிக்கு எங்கு செல்வது? அதனால் ஒரு நோட்டிலோ அல்லது ஒரு பேப்பரிலோ எழுதி வைத்து பூஜை அறையில் வைத்து சித்திரகுப்தன் படியளக்க என்று நாம் பூஜை செய்யலாம். நாளில் செய்யும் தானம் சிறிதளவாக இருந்தாலும் அதன் பலன் மலையளவாக திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே நம்மால் முடிந்த தானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள். காஞ்சிபுரத்தில் ராஜவீதியில் சித்திரகுப்தர் கோயில் இருக்கிறது. இந்த கோயில் கைலாசநாதர் கோயிலுக்கும் வைகுண்ட பெருமாள் கோயிலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. அதாவது அவர் செய்யும் பக்திக்கு ஏற்ப கைலா கைலாயத்துக்கோ வைகுண்டத்துக்கோ அனுப்பி வைப்பார் என்பார்கள். அவரை பற்றி குறிப்பிடும்போது கையில் எழுத்தாணியும் ஓலைச்சுவடியும் வைத்திருப்பார் சித்திரகுப்தர் என்று கூறப்படுகிறது. கர்ணம்மாள் என்பது இவரது மனைவியின் பெயர். கர்ணம் என்றால் கணக்கு பார்ப்பவர் என்று அர்த்தம்.
சித்திரகுப்தரை விரதமிருந்து வணங்கினால் வறுமை அகலும், பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும், ஆத்ம பலமும் ஆயுள் பலமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.